Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதி மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 7வது மாதமான ஐப்பசி மாதத்துடைய கடைசி நாள் 29ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இந்த நாள் என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பௌர்ணமியானது வருதுங்க. இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் பர்டிகுலராக மனோகாரனாக இருக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாரு. நம்மளுடைய புத்தி தெளிவாக இருக்கிறதுக்கு சந்திரன் மெயினாக இருக்கிறாரு. நம்மளுடைய புத்தி வந்து தெளிவாக இருந்ததுன்னா நல்ல பலன் கிடைக்கும், தெளிவில்லைன்னா நல்ல பலன் கிடைக்காது. அந்த தெளிவை கொடுக்கறதுல சந்திரன் அடிச்சுக்க ஆளே இல்லை. சந்திரன் தான் நிலாவுடைய பௌர்ணமி தான் இப்போ வரப்போகுது. இந்த பௌர்ணமியில் தலையெழுத்து மாறுவது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அந்த தலையெழுத்து மாறுவதை தான் இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மற்ற பௌர்ணமியை விட இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஐப்பசி மாத பௌர்ணமி உருவானதுக்கான புராண கதை ஒன்று இருக்குது. அந்த புராண கதையை இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த புராண கதையை வந்து தெரியாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோவில் ஐப்பசி மாத பௌர்ணமி உருவானதற்கான புராண கதையை தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ நாம் இந்த வீடியோவில் புராண கதையை பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷமானது என்றால் மற்ற மாதங்களை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு செய்வது தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. திங்களை முடிமீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி சிறப்பானதாக இருக்கு. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பரில் ஐப்பசி மாதத்தில் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியை பூமியை நோக்கி வீசுகிறது என்று நிபுணர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்தில் வர அன்னைக்கு பௌர்ணமிக்கு செய்யும்போது 1000 மடங்கு தனி சிறப்பு. இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்கிறார் என்று சொல்லப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமி சிறப்பு. இதுக்கான புராண கதையை இப்போ விளக்கமாக ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தாட்சனின் மகள்கள் 27 பேரையுமே வந்து சந்திரன் வந்து சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் 27 மனைவிகளுக்குள்ள ரோஹிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தாட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தட்சன் சந்திரனின் உடல் தேயட்டும் என சாபம் அளித்தார். ஸோ சாபத்தை பெற்றதுக்கு பின்னாடி சந்திரனுடைய ஒவ்வொரு கலை வந்து தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால் திங்களூர்ல சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். உடனே சந்திரன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள் சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சிருந்தது. அந்த சமயத்துல சந்திரன் முன் தோன்றிய சிவன் அவன் மீது மனமிறங்கி அந்த நிறையை தனது தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொழிவு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கக்கூடிய சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தார் சிவபெருமான். அதன்படிதான் இந்த ஐப்பசி பௌர்ணமியில சந்திரன் முழு பிரகாசமாக தெரிகிறாரு. திங்களை முடிமீது சூடியிருப்பவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாள். இதனாலே சிறப்பு வழிபாடு செய்யப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதுதான் உண்மை. நவக்கிரகங்கள்ல மெயினாக இருக்கக்கூடிய சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. இதனால சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாள்ல சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்வது சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமி நாள்ல சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் வந்து கொண்டு வந்தனர். பொதுவாக சிவனை அபிஷேக பிரியர் என்று சொல்வாங்க. அவருக்கு 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. இவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அன்னபிஷேகம். ஒருவன் எத்தனையோ உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்தே அவருடைய குணம் மற்றும் மனம் அமையும் என்கிறது உபநிதங்கள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். அதுதான் இந்த ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு. இப்போ ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்டவராக விளங்கக்கூடியவங்க தான் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்கள் சிம்மராசினியர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் முயற்சிகளில் தடை தாமதங்கள் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் எதிலும் எதிர்நீச்சல் போடணும். அப்படி போட்டாவது முன்னேறணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். ஒற்றுமையானது குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்லணும். அப்படி செல்வதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலனை அடைய முடியும். அப்புறம் திருமண சுபகாரிய முயற்சிகள் மேற்கொள்வது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதில் சில டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்ளம் வரும்போது மட்டும் அதை தள்ளி வைக்கிறது நல்லது.
அப்புறம் புத்திரர்களால் சில மனசஞ்சலங்கள் தோன்றும். பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது, பயப்பட வேண்டாம். பொருளாதார நிலையும் திருப்திகரமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டாலே போதும், உங்களால் சேமிக்க முடியும். அதனால் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கடினமாக உழைத்தால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். உற்பத்தியிலும் விற்பனையிலும் அதிக முயற்சிகள் மேற்கொள்ளணும். அப்போ தான் எந்த போட்டி பொறாமைகளும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கவனமாக செயல்படணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன் உண்டாகும். இருந்தாலும் உங்களுக்கு வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். எந்த பணி முடிப்பதற்கும் கடின உழைப்புகளை மேற்கொள்ளணும், அப்போ தான் முடிக்க முடியும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு ஓரளவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கும் உங்கள் தகுதிக்கேற்ற வேலை அமைவதில் தடைகள் உண்டாகும். அதனால் பொறுத்து வேலைக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். இருந்தாலும் பெரிய கெடுதல்கள் எதுவும் உண்டாகாது. குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களால் மனசஞ்சலம் தோன்றும். அதனால் ஒற்றுமை குறையும். ஸோ அந்த வாக்குவாதங்கள் மனசஞ்சலம் தோன்றுவதை நீங்கள் தான் வந்து மாற்றிக்கணும். அப்புறம் உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும். அப்போ தான் ஓரளவுக்கு அனுகூலமான பலனை பெற முடியும். ஸோ இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதனால் பெண்கள் ரொம்ப உஷாராக இருங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு போட்டி பொறாமைகள் நிறைய எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. மக்களுடைய ஆதரவு பெறுவதற்கு இந்த போட்டி பொறாமைகளை தாண்டி தான் வரணும். கட்சிகளில் உட்பூசல்கள் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி கொள்ள முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியும். எதிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைக்கும். ஆனால் எல்லா வாய்ப்பும் நல்ல வாய்ப்புகளாக அமையும். நடித்த படங்கள் சரியான வசூலை ஏற்படுத்தாத சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் பொருளாதார பாதிப்புக்கு ஆளாகிறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தினாலும் உடல்நலக் குறைவுகள் உண்டாகும். அதனால் தேவையான ப்ரிகாஷனை எடுத்துக்கிட்டே இருங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு கல்வியில் முழு மூச்சோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். அப்புறம் நண்பர்களால் தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். அதனால் எதிலும் சற்று கவனத்தோடு நடந்து கொள்வது நல்லது. அப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரிய பெரிய இழப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ மாணவர்கள் ரொம்ப கவனமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருங்க.
ஸோ சிம்ம ராசியில் பிறந்த மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இதுதான் நடக்கும் என்று உங்களுக்கான கணிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு சென்று வில்வார்ச்சனை செய்து வணங்கணும். இதை செய்தீங்கன்னா எல்லா தொல்லைகளும் நீங்கும், எதிர்பார்த்த காரியம் நன்றாக நடக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.